Welcome to MSD Kitchen.
வாங்க இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பச்சை பயிர் குழம்பு ரெசிபி. குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு கப்பு பச்சை பயிர் போட்டு வறுத்துருங்க. வறுத்துட்டு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. பூண்டு போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க, தக்காளி போட்டுக்கோங்க. குக்கரில் வந்து மூடி போட்டு மூடிடுங்க. 4 விசில் வரைக்கும் சிம்மில் வச்சுடுங்க. 4 விசில் வந்தவொடனே குக்கர் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுட்டு அதில் நல்லா மசிச்சு விட்ருங்க. தண்ணி இல்லைன்னா தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு கடாயை வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்ட உடனே ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா போட்டுட்டோடனே கருவேப்பிலை போட்டுங்க. கருவேப்பிலை போட்டோடனே பூண்டு கட் பண்ணி வச்சதை போட்டுருங்க. அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சது ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சதை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விடுங்க. வதக்கி விட்டோடனே அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காரத்துக்கு மிளகாத்தூள், குழம்புத்தூள் போட்டுட்டு எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்க போகிறோம். சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க, இல்லைனா வந்து சீக்கிரமாக கருகிடும் மிளகாத்தூளெல்லாம். அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிட்டு அப்புறம் நம்ம வந்து பாசிப்பயிறு வேக வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுருந்தோங்களே, அதை எடுத்து இதில் வந்து எடுத்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் திக்காக இருக்குது, அதனால் எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவை. அதனால் தண்ணி கலந்து தண்ணி ஊற்றுறேன், சரிங்களா? தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு டேஸ்ட்டுக்கு உப்பு போட போகிறோம். ஏன்னா உப்பு போட்டு தான் நம்ம உப்பு போடாமல் தான் வேக வச்சோம். இப்போ தேவையான அளவு உப்பு போடுறோம். உப்பு போட்ட உடனே அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கலக்கி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு அப்புறம் நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறம் வந்து கொத்தமல்லி போட்டிருக்க. கொத்தமல்லி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோடனே இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.